சார், இந்த மதில் சுவர் தான் ஒரு 80 சென்ட்டு வந்து சேலுக்கு வந்திருக்கு. உத்திரமேரூர் பேரூராட்சியிலேருந்து கரெக்டாக ஒரு 2வது கிலோமீட்டரில் சைட்டு, 1வது வார்டு, ஒரு 200 அடி ஃப்ரண்டேஜில் இருக்குது சார் சைட்டு. புஞ்சை இடம். சென்ட்டு பார்த்தீங்கன்னா 85,000 ரூபாய் சொல்கிறாங்க. டவுன் ஒட்டிய இடம் இது. இந்த கேட்டுக்குள்ளே போகிறோம். ஃபீல்டு பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்கொயராக இருக்குது. இந்த ஃபீல்டு தான் சார். அப்படியே இந்த வீடு வந்து சென்னை ஆள் தான் வாங்கி பார்த்தீங்கன்னா வீடு கட்டி ஃபார்ம் ஹவுஸ் வச்சுருக்காங்க. இது ஃபுல் ஃபீல்டு. அப்படியே சுற்றி பேக் சைடும் மதில் சுவர் போட்டிருக்காங்க. இது உள்ள பார்த்தீங்கன்னா தற்சமயம் பக்கத்தில் வீட்டில் இருக்கும் மாடு ஆடு விட்ருக்காங்க. இது உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்டி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி பண்ணிக்கலாம் சார் வீடு. 80 சென்ட் இடம் உத்திரமேரூர் பேரூராட்சியிலே இருக்குது. உத்திரமேரூர் ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2வது கிலோமீட்டரில் சைட்டு. சுற்றி மதில் சேர் போட்டு காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. காம்பவுண்டுக்குள்ளே தான் நம்ம ஃபீல்டு. பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் தான் சார் இடம். ரேட்டு பார்த்தீங்கன்னா 85,000 ரூபாய் சென்ட்டு சொல்கிறாங்க. நேரடி ஓனரு, நெகோஷியபிள் உண்டு சார். சைட்டுக்கு ஃபுல்லாக ரெட் சாயில் மண் தான் சார் சைட்டு ஃபுல்லாகவே. பார்த்தீங்கன்னா இங்கே இந்த ஏரியாவில் எல்லா வீடுங்க ரிச்சாக இருக்கும். பங்களா வீடு போல் கட்டிருப்பாங்க. அப்படியே ஸ்கொயர் ப்ராப்பர்ட்டி தாங்க. சார் இப்போ பார்த்தீங்கன்னா டவுனுக்குள்ளே வந்துட்டோம் சார். வணக்கம் சார். வணக்கம் சார்.
இது பார்த்தீங்கன்னா வந்தவாசி சேத்பட்டு போகிற ரூட் சார். இது அப்படியே சென்னை போகிற ரூட்டு. இப்போ நம்ம பஜாருக்குள்ளே வந்துட்டோம். உத்திரமேரூர் முருகர் கோயில், பெருமாள் கோயில். உத்திரமேரூர் பேரூராட்சி ஆபீஸ்.